எண்ணற்ற மக்கள் ஆதரவு கொடுத்து வராங்க. இன்னைக்கு மதுரை ஜில்லா, சேலம் ஜில்லா, சென்னை, கர்நாடகா, அதே மாதிரி மும்பை, நம்ம சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் சேர்ந்து நிறைய ஆர்டர்களை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கும் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் பாட்டில்ஸ் ஃபுல் வந்து இறங்கியிருக்கு. ஒரே ஒரு நபர் 500 பாட்டில் கேட்டிருக்காரு. அதாவது 120 ml 500 பாட்டில் கேட்டிருக்காரு. இவர் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி மும்பைக்காரரு. இன்னைக்கு அதுக்கான பார்சல் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதாவது 810 பாட்டில் வந்திருக்கு. நம்ம 810 பாட்டில்லையும் ஃபுல்லாக என்ன பண்ண போகிறோன்னா, முழுக்க முழுக்க நம்மளுடைய பஞ்சபூதம் மூலிகை தைலம். இங்கே பாருங்கள், அந்த தைலத்தை எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். தைலத்தோடைய ரகம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த தைலம் பார்த்தீங்கன்னா முழுமையாக மூட்டு வலியை போக்கக்கூடியது, கழுத்து வலியை போக்கக்கூடியது, தசை வலி போக்கக்கூடியது. அதான் ரொம்ப நாள் மூட்டு தேய்மானம், ஜவ்வு தேய்மானம், இது போல பிரச்சனைகளை உடனுக்கு உடனே கிளியர் பண்ணக்கூடியது. ரேகாமா சொல்லியிருக்காங்க. குருவேசானம் குருவேசானங்கம்மா. இது நம்மளுடைய ஜாயிண்ட் பெயின் கில்லர், அதாவது எல்லார் வீட்டிலையும் இருக்கக்கூடிய நண்பர். இது விஷயம் தெரியாமல் விட்டுறாதீங்க. இது அனைத்து வீட்டுக்கும் நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. எல்லா வழியும் நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கிலீஷ் மருத்துவத்தை வாங்கி எல்லார் வீட்லேயும் வச்சுக்கிறீங்க. ஆனால் நம்மளுடைய வீட்டு ஓரம் விளையக்கூடிய நாட்டு மூலிகைகளை வெளிநாட்டுக்காரங்க வாங்கி பக்கம் வச்சுக்கிறாங்க. அப்படி தான் இன்றைக்கி ஆகுது பாருங்கள். இது முழுக்க முழுக்க வெளிநாடு போகிறதுக்காக தயாராகிட்டு இருக்குது. ஒரே ஆள் 500 பாட்டில் நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டிருக்காங்க. 800 பாட்டில் மதுரையிலேருந்து வந்துடுச்சு. 810 பாட்டில் இப்போ பேக்கிங் நடந்துகிட்டே இருக்குது. இன்னைக்கு அருமையான வெள்ளிக்கிழமை, ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை. இது நேரடியில் காட்டியிருக்கிறோம், உங்களுக்கு நேரடியாக காட்டியிருக்கிறோம். எல்லாம் மக்களுக்கு போய் சேருது. குருவேசானம். இது நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஐயா பக்கவாதத்தை சரி பண்ணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பக்கவாதத்தை முழுமையாக சரிப்படுத்தும். சரிங்கய்யா, இது அடிவயிறில் பெண்களுக்கு குழந்தை எடுப்பதற்காக அறுக்கிறாங்க இல்லையா, அந்த அறுக்கிற இடத்த அந்த மார்க்கை மறைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த மார்க் மறைஞ்சிடும். ஐயா, எங்களுடைய முகத்தில் சைனிங் இல்லாமல் இருக்கு, அந்த முகத்தை சைனிங் பண்ணுமானா சத்தியமாக சைனிங் ஆயிரும். முகத்தில் சைனிங் ஆயிரும். காரணம் ஏன்னா, நான் பழைய வீடியோவில் இருந்த என்னுடைய முகத்துக்கும் புது வீடியோவில் காட்டுற என்னுடைய முகத்தையும் பாருங்கள், எவ்வளோ சைனிங் இருக்குன்னு. அது முகத்தை சைனிங் படுத்தும். சரிங்கய்யா, உடம்புல அங்கங்கே அரிப்பு இருக்கு, இந்த அரிப்பை குணப்படுத்துமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அரிப்பை முற்றிலும் குணப்படுத்தும். அதாவது காலில் வர்ற வெடிப்பு, பாதத்தில் வர்ற வெடிப்பு, அப்புறம் காலுக்கு நடுவு வெறில வரும், அதை சேத்து புண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த புண்ணு சரியாயிரும். அதே போல் ரொம்ப நாளைக்கு முன்னாடி விஷக்கடிகள், அதாவது பாம்பு கடிச்சு அலர்ஜி ஆனது, நாய் கடிச்சு அலர்ஜி ஆனது, தேள், பூரான், கட்டுச்சாயம், இந்த மாதிரி கடிச்சு அலர்ஜி ஆனது எல்லாமே இது கிளியர் பண்ணும். சரிங்கய்யா, இந்த வெளி காயங்களில் சுகரில் வெளி காயங்கள் வருதே, சுகர் புண் ஆறுமானா சத்தியமாக சுகர் புண் ஆறும். அப்போ தீக்காயங்கள், தீப்பட்டு அந்த இடமே கருப்பாயிருது இல்லையா, கரண்ட்டு, தீ, இது போன்ற காரியங்கள் சரியாகுமானா சரியாயிரும், சுத்தமாக சரியாயிரும். ஐயா, சில பேருக்கு கொலுசு போட்டு கொடி போட்டு அந்த இடம்லாம் கருப்பாக ஆயிருது, அதனால் அதை சரி பண்ண முடியுமானா கண்டிப்பாக அந்த கருப்பு மறைஞ்சிடும். ஏன்னா இது முழுக்க முழுக்க பஞ்சபூதத்தினால், அதாவது பூமியில் கிடைக்கப்பட்ட பஞ்சபூதத்தின் மருத்துவம், இது மகத்துவம், ஆண்டவனின் அருளால் செய்யப்படுறது. சரியா? ஆண்டவனின் அருள் இல்லாம எதுவுமே நடக்காது. அப்படி இங்க ஒவ்வொன்றும் தயார் பண்ணிட்டே இருக்காங்க. அடுத்தது கேட்டிருக்காங்க, ஐயா நாங்க இந்த தங்க மோதிரம் போட்டு தங்கம் ஒத்துக்காம நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதை சரி பண்ணுமானா சரி பண்ணும். அதே மாதிரி நிறைய பேருக்கு குங்குமம் வச்சு அந்த நெத்தியில அதே மாதிரி முகத்துல அலர்ஜி ஆயிரும், அதுவும் இது உடனே சரி பண்ணும், உடனே சரி பண்ணும். சரிங்கய்யா, எங்களுடைய உடல்ல அங்கங்க ஈரத்துணி போட்டதுனால நிறைய தொந்தரவு, தோல் தொந்தரவு இருக்கு, மறையுமானா மறையும். தேம்பல் மறைஞ்சிருமானா மறையும் கண்டிப்பாக. ஓம் பஞ்சபூதம் மூலிகை தைலம், பஞ்சபூதம் மூலிகை தைலம் இன்னைக்கு நமக்கு நல்ல ஆர்டர் வந்திருக்கு. எல்லோரும் சப்போர்ட் கொடுக்குறீங்க, சப்போர்ட் பண்றீங்க. நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துக்கு எல்லோரும் வாங்க. எல்லோருக்கும் நல்வழி காட்டுதல் தான் நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம். எல்லா வகையான நன்மைகளும் நடக்க அனைத்து மக்களும் ஒன்றாய் திரண்டு வருவீர். உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர். நம்மளுடைய பஞ்சபூதம் மூட்டு வலி தைலம். அடுத்ததாக புதியதாக 27 வகையான மூலிகைகளை பகவான் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். அந்த 27 வகையான மூலிகைகளை கொண்டு, சரியா, அதுக்குள்ள இன்னும் எத்தனை மூலிகை சொல்லுவாருன்னு தெரியாது. அப்படி மூலிகைகளை கொண்டு நம்ம கூந்தல் தைலம், அதாவது கூந்தல் ஏர் ஆயில், அந்த முடிக்கான ஏர் ஆயிலை நம்ம நேரடியாக உங்களுக்கு காட்ட போகிறேன். ஆல்ரெடி இங்கேருந்து கொடுத்துட்டு தான் இருக்குது. ஆனாலும் காய்ச்சறதை காட்டல. ஏன்னா காய்ச்சறதை நான் வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. ஏன்னா அப்போல்லாம் இந்த மாதிரி போடணும் அப்படின்றது இல்லை. ஏன்னா என்னால் காய்ச்சியே கொடுக்க முடியல. ஃபுல்லாக மெடிக்கலுக்கு போயிடும், எல்லாரும் அங்கங்கே வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் என்னால் கொடுத்து சமாளிக்க முடியல. இப்போ வந்து நிறைய மூலிகைகளை சொல்லி நிறைய காய்ச்ச சொல்லி ஐயா உத்தரவு கொடுத்துருக்கார். அதனால் நிறைய எல்லாமே அற்புதமாக காய்ச்சி உங்களுக்கு நேரடியாக கொடுக்குறோம். அதாவது நிறைய பேர் கேட்டாங்க, ஐயா எங்களுக்கு லிட்டரு கணக்காக கொடுத்துருங்க, நீங்கள் தயார் பண்ணி நாங்கள் எவ்வளோ நாள் எடுத்துக்கிறோம், நாங்கள் எங்கள் பதிவு எங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டி நாங்கள் விற்றுக்கிறோம். நாங்கள் கண்டிப்பாக அப்படி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க எவ்வளோ விலைனாலும் வச்சு விற்றுருவாங்க. ஏன்னா அவங்க இதுக்கான விளம்பரத்தை விட்டு அதுக்கப்புறம் பாட்டில் ஸ்டைலை மாற்றி கண்டிப்பாக அவங்க எவ்வளோ போடுவாங்க தெரியுங்களா? 120 ml 300 ரூபா போட்டுருவாங்க. அப்போ மக்களுக்கு, ஏழ்மையான மக்களுக்கு போய் சேராது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இல்லைப்பா இது நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தின் சார்பாகவே நாங்களே தயார் பண்ணி நாங்களே மக்களுக்கு நேரடியாக கொடுத்துக்கிறோம். அப்போ நம்ம எவ்வளோ விற்கிறோம்? 120 ml 180 ரூபாய்க்கு கொடுக்குறோம். காரணம் பாட்டிலுடைய ரேட்டு, ஸ்டிக்கருடைய ரேட்டு, எண்ணெய்களுடைய ரேட்டு, எல்லா மூலிகைகளும் தரையில் கிடச்சிடாது. அதை தேடி அலைஞ்சி எடுக்கிறதுக்கான அலைச்சல், அதே மாதிரி கடை மூலிகைகள், இந்த மாதிரி பல வகையானது நம்ம வாங்குறோம் இல்லையா? அப்போ அதுக்கான ரேட்டை தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிருக்கிறோம். நம்ம கோவிலுக்குன்னு இப்போ இத்தனை பேர் வேலை செய்கிறது, நம்ம கோவிலுக்குன்னு அதில் 10 ரூபா வரணும் இல்லையா? கண்டிப்பாக ஒவ்வொரு பாட்டிலுடைய தைலத்து மேலேயும் நமக்கு 20 ரூபாய் நிற்கிது. அதுவே போதுமானது, சந்தோஷமானது. 20லேருந்து 30 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கலாம். கண்டிப்பாக குருவேசனம் உங்களுடைய நேருக்கு நேராக நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. அதாவது அப்பப்போ வித்துட்டு இருந்துச்சு. அப்புறம் அப்படியே இன்னைக்கு வீடியோங்களில் எல்லாத்தையும் நேர்காணலில் நிறைய பேருக்கு நல்லா ஆகுதுன்னு சொன்ன ரிசல்ட்டை எடுத்து பார்த்தோம். நானும் வந்து ஒரு மனிதரை இந்த மாதிரி சாமி சொன்னதா சொல்லி அவங்களுக்கு பூசுக்கு பூசி காட்டணும். இப்போ அவர் நல்ல ஆக்டிவ் ஆகிட்டாரு. அப்போ உடனே அதை பார்க்குற மக்கள் உடனே ஆர்டர் பண்ணி மும்பையில் ஒருத்தர் எடுத்திருக்கிறாரு. கண்டிப்பாக சந்தோஷம். அவர் பெரிய புகழாரத்தோடு வாங்கணும், வாழணும். நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் பாருங்க, ஐயா இவர் தான் வேடியப்ப சாமி. இவர் தான் எங்கிட்ட மூலிகைகளை சொல்றது. இவர் வந்து காட்டு ராஜான்னு பேர் இவருக்கு. இவருக்கு காட்டு ராஜா, காட்டிலேயே வளர்ந்தவர். இவர் தான் வேடியப்ப சுவாமி மூலவர்.
மூலவர் வேடியப்ப சுவாமி, ஹரி ஹரன் இவரே. சரியா? இவரு காட்டு ராஜா. பல வகையான மூலிகைகளை இவர் அற்புதமாக கண்டுபிடிச்சு நமக்கு சொல்றவர். இவர் சாதாரணமானவர் இல்லை. நீங்க நினைச்சுக்கலாம், என்னய்யா இவர் மீசை வச்சு பெரிய அருவா வச்சிருக்கிறாருன்னு. கெடுதல்களை அழிப்பவர், கெட்டவர்களை நேருக்கு நேராக நின்று எதிர்க்கக்கூடியவர், நல்லதையெல்லாம் உலக மக்களுக்கு சொல்ல வந்தவர், எப்பேற்பட்ட இன்னல்களையும் நேரடியாக அவர் வதம் செய்யபவர். நம்மளுடைய நிறை குறை பெட்டி கூட பாருங்க, நம்ம வச்சிருக்கிறோம் நிறை குறை பெட்டி. சரிங்களா? இப்ப மக்கள் நிறைய தெளிவாயிட்டாங்க, மூலிகைக்கு அதிகமாக வந்துட்டாங்க. சரிங்களா? எல்லாமே நாட்டு மூலிகைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யுது. நம்ம வந்து சும்மா சொல்லி இவ்வளோ பெரிய நிர்வாகத்தை நம்ம பண்ணுறோம். நம்மளுடைய பீடத்தை நான் வெளியே போய் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள் எல்லாரும். வெளியே அளவில் போய் காட்டுறேன். நம்மளுடைய பீடத்துடைய எவ்வளோ பெரிய அளவு இருக்குன்னு பாருங்கள். குருவே சரணம். இங்கே இதெல்லாம் ஏகத்துக்கான விறகுகள், ஏகத்துக்கான விறகுகள். குருவே சரணம். இதில் வந்து நம்ம பீடம் இருக்குது. சரிங்களா? இது நுழைவாய்வு. குருவே சரணம். இங்கே எல்லாமே வேப்ப மரம் தான், காலையிலே சொல்லியிருப்பேன். இதுதான் நுழைவாய்வு. இதன் வழியாக இதுதான் வந்து மூலஸ்தானத்துக்கு போகிற நுழைவாய்வு. இதுக்கு கல் மண்டபங்கள்லாம் வருது. இன்னும் ஒரு 10 நாள் அப்படி வந்துடும். சரிங்களா? இவங்க பாருங்கள், இதுதான் முனியப்ப சாமியுடைய நுழைவாய்வு. பாருங்கள், வர்றவங்க கை கால் கழுவக்கூடிய இடம். இது நான் உங்களுக்கு தூரமாக எடுத்து காட்டுறேன். பெரிய ஒரு இதாக இருக்கும். குருவே சரணம். அற்புதமாக தயாராகக்கூடிய இடம் நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம் அற்புதமாக தயாராகி கொண்டிருக்கிறது. நம்மளுடைய தொலைபேசி எண், நம்ம பீடத்துடைய தொலைபேசி எண் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோபுரம் அல்லாத இந்த பகுதி, கோபுரத்துடைய பகுதியெலாம் இன்னும் நம்ம லாங்காக போய் காட்டணும் உங்களுக்கு. இது மிகப்பெரிய வளர்ச்சியான காரணம் மக்களுடைய நேர்காணல் தான். மக்கள் வந்து இங்கே வந்த மையமாகவே இருக்காங்க. வந்து தீர்வு வர்றவங்களுக்கு தீர்வு வர்றதுனால தான் அவங்களால வர முடியுது. மக்களுக்கு வந்து தீர்வு வந்தால் தீர்வு வரணும், தேடி வரணும். நான் என்ன சொல்கிறேன்னா, தருமபுரிக்கு போக தேவையில்ல. சேலத்துலேருந்து வர்றவங்க நேராக அரூர், தருமபுரியிலேருந்து வர்றவங்க நேராக அரூர். இப்படி நான் உங்களுக்கு இன்னும் அந்த பக்கம் போகணும். ரொம்ப லாங்கில் போனால் தான் நம்மளுடைய பீடத்தை காட்ட முடியும்.
மக்களுடைய ஆதரவு எல்லாரும் தந்த வண்ணமாகவே இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. மக்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணி ஒரு பீடம் வளர்வதுக்கு இன்னைக்கு நம்மளுடைய மருந்து எல்லா இடத்துக்கும் சப்ளை ஆகுது. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சொல்கிறதுக்கு. இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளங்கள், அதாவது வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு வாங்காதீங்க. ஏதோ சொல்கிறாங்க ஒரு மருந்து வாங்கி தான் பார்க்கலாம் ஒரு டப்பா அப்படின்னு எதுவும் நினச்சிடாதீங்க. வாங்கி பார்க்கலான்னு வாங்காதீங்க. இது வாங்கினா நமக்கு தீர்வு அப்படின்னு சொல்லி பழகுங்க. அதாவது சும்மா ஏனோ தானோன்னு பண்ணிடாதீங்க. இது வாங்கினா நமக்கு தீர்வு, அந்த எண்ணத்தோடு வாங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். குருவேஷானம், குருவேஷானம். இது முழுக்க இன்னும் கூட கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுங்க கண்ணு. கீழே ரொம்ப கீழே வந்துடும்போது பழைய பாட்டில் இருக்கிற அளவுக்கு ஊற்றுங்க. ரொம்ப அதை பாருங்க, அந்த அவர் பிடிக்கிறார் இல்லையா, அந்த அளவுக்கு மக்களுக்கு போய் நேரடியாக சேரணும். அதனால் இதை நான் உங்களுக்கு காட்டினேன். குருவேஷானம். எப்போதும் இறைவனுடைய அருளால் எல்லோரும் நலமோடு இருக்க நான் ஆண்டவனை வேண்டுகிறேன். நான் இரவு 9 மணிக்கு உங்களை லைவில் வந்து பார்க்குறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் நல்வளம் பெற்று வாழ நான் இறைவனை வேண்டுகிறேன். குருவேசானம். இரவு 9 மணிக்கு இன்னைக்கு வந்துடுவேன். 9 மணிலேருந்து இன்னைக்கு 11:30 12 மணி வரைக்கும் நான் லைவில் இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய மக்கள் கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாத ஆயிடுது. காரணம் ஏன்னா நேரம் டைமிங் அந்த மாதிரி ஆயிடுது. அதனால் இன்னைக்கு வந்து 12 மணி 1 மணி ஆனாலும் சரி, முழுமையாக கேட்குற மக்களுக்கு நேரடியாக தொடர்பு கொண்டணும். தொடர்புகள் அவங்க கேட்குறதுக்கெல்லாம் பதில் சொல்ல நான் தயாராக இருக்கேன். வாங்க இரவு நைட்டுக்கு. குருவேசானம். இதில் நிறைய பேர் குருவேசான் ஐயா சொல்லியிருக்காங்க. குருவேசானம். ரேகாம்மா கேட்டிருக்காங்க, ஐயா குழந்தைக்கு குளிக்க இது நைட்டுக்கு கேளுங்க சாமி, ராத்திரி கேளுங்க. குருவேசானம்.